அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்று முப்பத்து இரண்டு, புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னென் பரந்தனின் மார்பு. ஊடி இருந்தேமா தும்மினார் யாந்தம்மை நீடுவாழ் கென்பது அரிது. கோட்டுப்பூச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. யாரினும் காதலர் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணீரை நீர் கொண்டனவள். உள்ளினார் உள்ளினேன் என்றேன் என் மறந்தீர் என்றென்னைப் புள்ளால் புணர்த்த கனல். வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழுத்தழுத்தாள் யாருள்ளி தும்மினீர் என்று. தும்மு செருப்ப அழுதல் நிமுருள்ளல் எம்மை மறந்தீரே என்று. தம்மை உணர்த்திக் காயும் பிறர்க்கு நீர் இந்நீர் ஆகுநீர் என்று. நினைத்திருந்து நோக்கி
நோக்கினும்.
நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருளி நோக்கினீர் என்று. நன்றி.